Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து அதிரடியாக பார்க்க போகிறோம். அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய தாள்களை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 13ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் வந்து மூன்றாவது மாதமான ஆடி மாதம் இருக்குல்ல, அதனுடைய 29ஆம் நாள் கிழமை. நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை. நாளை நாள் வரக்கூடிய இந்த ஞாயிற்றுக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை கிடையாது. மிகவும் முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொல்லலாம். ஞாயிற்றுக்கிழமை கூட என்னடா எச்சரிக்கை, நாங்கள் வீக்கெண்டில் ஜாலியாக இருக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு நீங்கள் கண்டிப்பாக கேட்பீங்க. ஸோ கேட்குறவங்களுக்கு ஒரு விஷயம் வந்து சொல்கிறேன். உங்கள் லைஃப்பில் நீங்கள் ஜாலியாக இருக்கிறீங்களா அப்படின்ட்டு உங்கள் உள் மனசை கேட்டு பாருங்கள். கண்டிப்பாக ஜாலியாங்கிறது நாம் இருக்க மாட்டோங்கிறது எல்லாருமே ஒத்துக்குவோம். ஸோ லைஃப்பில் நமக்கு வாழ்க்கையில் மெயினாக வந்து நம்ம எதில் வந்து சந்தோஷம் அடைவோம்னா கொஞ்சம் பணத்தால் தான். கொஞ்சம்னு சொல்கிறத விட நிறைய பணத்தால் என்று சொல்லலாம். பணம் இருந்துட்டாவே ஈஸியாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாரும் இல்லைனா கூட ஓரளவுக்கு வந்து நமக்கு பிடிச்சதை வாங்கிக்கிட்டு நமக்கு பிடிச்ச மாதிரி கௌரவமாக வாழலாம். ஆனால் அந்த பணங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காலகட்டத்தில் இல்லாமல் ஓடோடிக்கிட்டு இருக்கிறோம். அதில் ஞாயிற்றுக்கிழமை கூட ரெஸ்ட் இல்லாமல் கூட சில பேர் ஓடிட்டுருப்போம். இந்த மாதிரியெல்லாம் பண ரீதியாக கஷ்டப்படுறவங்களுக்கு நாளைய ஞாயிற்றுக்கிழமை ரொம்பவே எச்சரிக்கையான ஒரு நாளாக வந்திருக்கு. ஏன்னா நாளைய ஞாயிற்றுக்கிழமை இந்த எளிய பரிகாரத்தை செய்தால் போதும், தொழில் செய்யக்கூடிய உங்களுக்கு தொழிலில் பல மடங்கு லாபம் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு பல மடங்கு ப்ரமோஷன் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி பல மடங்கு லாபம் கிடைக்கிறதுக்கான பரிகாரத்தை தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். இது ஏன் நாளை ஞாயிற்றுக்கிழமை செய்யணும்னா, பேசிக்காக ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த மாதிரி பரிகாரம் செய்யறதுக்கு உகந்ததாக அமைந்திருக்கு நேரம். அதனால தான் ஞாயிற்றுக்கிழமை பரிகாரம் வந்து செய்ய சொல்கிறேன். அதுவும் ஆடியில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை சுபமுகூர்த்த நாளாக நாளை நாள் வந்திருக்கு. அதனால நாளை நாள் இந்த பரிகாரம் செய்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும். அந்த ஒரு காரணத்தினால தான் நாளை நாள் இந்த பரிகாரம் செய்கிறத வந்து இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த பரிகாரத்தை தொழில் செய்கிறவங்களும் சரி, உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் சரி, யார் வேணாலும் வந்து செய்யுங்க. யார் செய்தாலும் உங்களுக்கு பல மடங்கு லாபம் கிடைக்கும். அதில் எந்த ஒரு டவுட்டும் வேண்டாம். சரி, பல மடங்கு லாபம் கிடைக்க அப்படி என்ன பரிகாரம் செய்யணுங்கிறத பார்க்கலாம். இது நீங்கள் வந்து நாளை நாள் விரதம் இருக்கணும், வேறு ஏதாவது மெனக்கிடணும் அந்த மாதிரிலாம் கிடையாது. உங்கள் டே ஸ்டார்ட் ஆனதுலேருந்து டே முடியறதுக்குள்ளே ஏதாவது ஒரு டைம் வந்து கண்டிப்பாக உங்களுக்குன்னு ஒதுக்கி இந்த பரிகாரம் வந்து செய்யுங்க. சரி, அப்படி என்ன செய்யணுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலி தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு இந்த ஒரு பரிகாரம் கரெக்டாக இருக்கும். இந்த பரிகாரம் குறித்து விரிவாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஆக்சுவலி படித்தவர்களோ அல்லது படிக்காதவர்களோ யாரையும் நம்பி இருக்காம சொந்த காலில் நிற்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பலரும் சொந்தமாக தொழில் வந்து தொடங்குவீங்க.
அப்படி சொந்த தொழில் செய்யக்கூடிய நபர்கள் அத்தனை பேருமே உங்கள் தொழிலில் லாபத்தை அதிகரித்த விரும்புவீங்க. தொழில்னா லாபம் இருக்கணும், அதை தான் விரும்புவீங்க. எனவே தொழிலில் நல்ல லாபம் கிடைக்க வேண்டும் என்று நினைப்பவர்களுக்கு ஒரு பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரம் தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரம். இதை குறித்து தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் பரிகாரம் என்னங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். அதை கரெக்டாக பண்ணி பயனும் அடைய முடியும். ஆக்சுவலி வியாபாரத்திலோ அல்லது வீட்லேயோ ஏதேனும் பணத்தடைகள் இருந்தால் தொழிலில் லாபம் ஈட்ட முடியாது. அதுதான் உண்மை. அதை தாண்டி நாம் பணம் சம்பாதித்தாலும் அந்த பணம் சில டைம் நிலைக்காமல் அப்படியே தண்ணி ஊற்றி நம்ம எப்படி போயிட்டுருக்கோ அது போல் பணமும் தண்ணி மாதிரி கரைந்துக்கிட்டே இருக்கும். அதாவது வீண் விரயங்கள் அதிகரிக்கும். எனவே இந்த மாதிரியான ப்ராப்ளங்களில் இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செய்தால் தொழிலையும் நல்ல லாபம் கிடைக்கும். மேலும் உங்கள் வீட்லேயும் செல்வங்கிறது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நிலைத்திருக்கும். ஸோ செல்வம் நிலைத்திருக்க என்ன செய்யணுங்கிறத உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன், தெரிஞ்சுக்குங்க. தங்கம் மற்றும் வெள்ளி போன்ற உலோகங்கள் மகாலட்சுமியின் அனுகிரகத்தை முழுமையாக பெற்றதாக கருதப்படுது. எனவே இந்த பொருட்களை வைத்து மகாலட்சுமிக்கு பூஜை செய்ய வேண்டும். இந்த பூஜைக்கு பன்னீர் மற்றும் உதிரியான மல்லிகை பூக்கள், தாளம்பூ, குங்குமம், சந்தனம் ஆகிய பொருட்களும் தேவை. அதனால் இந்த பொருட்களை எல்லாம் தயார் பண்ணிக்கோங்க. அதாவது நம்ம வீட்டில் செல்வம் நிலைத்திருக்க இந்த பொருட்கள் நமக்கு தேவை. தங்கம், வெள்ளி இது போன்ற உலோகங்கள் மகாலட்சுமிக்கு ரொம்ப உகந்தது. அதனால் இதை வைத்து நம்ம பரிகாரம் செய்கிறது நல்லது. இந்த பூஜைக்கு கூடுதலாக நமக்கு பன்னீர், உதிரியான மல்லிகைப்பூ, தாளம்பூ, குங்குமம், சந்தனம் இதுவும் தேவை. இதை எல்லாமே தயார் பண்ணிக்கோங்க. ஆக்சுவலி ஞாயிற்றுக்கிழமையான நாளை நாள் மட்டும்தான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். மற்ற நாட்களில் இந்த பரிகாரம் செய்தீங்கன்னா உங்களுக்கு பலிக்காது. அதனால் நாளை ஞாயிற்றுக்கிழமையை கரெக்டாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த பரிகாரத்தை நாளை நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் செய்கிறதா இருந்தாலும் ஓகே தான். வழக்கமாக ஞாயிற்றுக்கிழமை காலையில் எந்திரிச்சு உங்களோட மற்ற வேலைகள் என்னவோ அதெல்லாம் பண்ணிவிட்டு நான்வெஜ் சாப்பிட்றதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செய்திடுங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் தீபம் ஏற்றி பூஜை செய்யக்கூடிய போது இந்த பூஜையை முழு மனதோடு செய்யுங்க. பூஜை அறையில் சுவாமி படங்கள் இருக்குல்ல, அந்த சுவாமி படங்களுக்கு முன்னாடி தாம்பூலம் வைக்க வேண்டும். அந்த தாம்பூலத்தில் பன்னீர் ஊற்றிக்குங்க. அதில் மீதம் இருக்கக்கூடிய அந்த பன்னீர் எடுத்து வைத்திருங்க. அதாவது தாம்பூலத்தில் பன்னீர் ஃபுல்லாக ஊற்றுங்க. மீதம் ஏதாவது பன்னீர் இருந்ததுன்னா அது பாட்டிலே வைத்துக்குங்க. அப்புறம் மல்லிகை பூக்கள்லாம் எடுத்துக்க சொன்னல, அந்த மல்லிகை பூக்களை அந்த பன்னீரில் போட்டுருங்க. நடுவில் தங்கமோ வெள்ளியோ ஏதாவது ஒன்று வைக்கணும். எங்ககிட்ட தங்கமும் இல்லை வெள்ளியும் இல்லை அப்படிங்கிறவங்க நாணயம் இருந்தால் கூட நாணயம் வைங்க. இல்லை ஏதாவது செயின் தோடு அந்த மாதிரி நகை இருக்குது அப்படின்னா அதை வந்து வைங்க. எது உங்களுக்கு வந்து வீட்டில் வந்து இருக்கோ அந்த இதை வந்து பயன்படுத்தி இதை வந்து வைங்க. அதாவது பயன்படுத்திய பொருளாக இருந்தாலும் சரி, பயன்படுத்தாமல் புதுசாக இருந்தாலும் சரி, அதை அந்த பன்னீரில் வந்து மீதம் இருக்கக்கூடிய பன்னீரில் சுத்தம் செய்து அதை வந்து அந்த தாம்பழத்தில் பன்னீர் ஊற்றி வச்சுருக்குள்ள அதில் மல்லிகைப்பூலாம் போட்டிருக்குள்ள அதில் போட்டு விடுங்க. அதுக்கப்புறமேட்டு மற்றொரு தாம்பழம் வந்து எடுத்துக்குங்க. அதில் தாளம்பூவு குங்குமம் மற்றும் சந்தனத்தை வந்து கலந்து அதை வந்து நீங்கள் தங்கம் வெள்ளி உலோகத்திற்கு அர்ச்சனை வந்து செய்ய வேண்டும். அதாவது மற்றொரு தாம்பழம் எடுத்து தாளம்பூ குங்குமமும் சந்தனத்தையும் கலந்து அதை நாம் பன்னீர் இந்த தங்கம் வெள்ளிலாம் போட்டு வச்சுருக்கோம்ல அந்த தட்டில் அர்ச்சனை மாதிரி செய்ய வேண்டும். அந்த அர்ச்சனை செய்யும்போது இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே செய்யணும். அது என்ன அர்ச்சனைனா, அதாவது அந்த மந்திரம் என்னன்னா ஸ்ரீம் ஓம் லாம் லபம் ஸ்வாஹ. இதுதான் அந்த மந்திரம். திரும்ப அந்த மந்திரத்தை சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஸ்ரீம் ஓம் லாம் லபம் ஸ்வாஹ. இந்த மந்திரத்தை வந்து 108 முறை கூறி அர்ச்சனை பண்ண வேண்டும். இந்த தினம் முழுவதும் ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் அந்த தாம்பழத்திலே வந்து அது எல்லாமே இருக்கட்டும், அர்ச்சனை பண்ணது எல்லாமே. மறுநாள் அந்த தாம்பழத்தில் இருக்கக்கூடிய தங்கம் வெள்ளி எல்லாம் போட்டிருந்தீங்கன்னா அதை எடுத்து உபயோகப்படுத்துங்க. நாணயமாக இருந்தால் அது பூஜரையிலோ இல்லை பீரோலோ வைத்துருங்க. அப்புறம் அந்த பன்னீர், மல்லிகை பூக்கள், அர்ச்சனை செய்த குங்கும சந்தனம் இதெல்லாம் கால்படாத இடங்களில் போட்டு விட்டுருங்க. ஆக்சுவலி முடிந்த வர இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளை நாள் இந்த பூஜையை செய்வதன் மூலம் மகாலட்சுமியுடைய அருள் நமக்கு அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வர்றதுக்குள்ளே பரிபூர்ணமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இதனால் வீட்டில் தடையின்றி பணம் நிலையாக இருக்கும், தொழிலில் லாபம் வந்து கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்து பலன் பெறுங்க. இதை நம்பிக்கை இல்லாமல் செய்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பரிகாரம் வந்து பலிக்காது. அதனால் இதை வந்து நம்பிக்கையோடு செய்யுங்க. இதை நீங்கள் நாளை நாள் செய்துட்டு அப்புறம் உங்கள் வீட்டில் நான்வெஜ் சமைக்கிறது இந்த மாதிரிலாம் இருந்தால் பண்ணிட்டு இருங்க. அப்புறம் அடுத்த நாள் திங்கக்கிழமை காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் பூஜையில் இருக்கக்கூடிய பொருளாக எடுத்து நான் சொன்ன மாதிரி எல்லாமே வந்து டிஸ்போஸ் பண்ணிடுங்க. நீங்கள் ஒரு வேளை நாளை நாள் இதை செய்துட்டு நான்வெஜ் சாப்பிட விருப்பம் இல்லை அப்படின்னாலும் ஓகே தான். இல்லை செய்துட்டு சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஓகே தான், அதுவும் ஓகே தான். இதை வந்து செய்து பாருங்கள். அதுக்கப்புறம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு ஓரளவு மாற்றங்கள் தெரிந்தால் நீங்கள் கண்டிப்பாக கமெண்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க.
அடுத்தடுத்து இன்னும் உங்களோட தொழில் வளர்ச்சிக்காக பரிகாரம் இருந்தால் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த தாள்களை நீங்கள் இப்போ இந்த வீடியோவில் பார்த்து பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் இதை பார்த்து பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் வந்து இந்த முக்கியமான தாள்களை இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதையெல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.